நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் அடைஞ்சிட்டோம். அதனால் உங்களுக்கு நன்றி நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா அரண்மனை 4. சுந்தர்சி இயக்கத்தில் சுந்தர்சி மற்றும் தமன்னா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதையினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வக்கீலாக இருக்கிறாரு சுந்தர்சி அவர்கள். சுந்தர்சி வக்கீலாக இருக்கும்போது அங்கே ஒருத்தர் அவரை அட்டாக் பண்ணுறதுக்காக 4 அடி அடி வர்றாங்க. அப்போ அங்கே ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட் முடிச்சதும் அப்படியே கட் பண்ணால் ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அந்த கிராமத்தில் தமன்னா இருக்காங்க. அவங்க கூட ஒரு ஹஸ்பண்டு, அப்புறம் 2 குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. இப்படி அவங்க வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்டு ஒரு நாள் வந்து ஜாகிங் போகிறாரு. அந்த ஜாகிங் போகும்போது அங்கே வந்து ஒரு புகை, அமானுஷ்யமான புகை மாதிரி ஒன்று தெரியுது. அதில் பார்த்து கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அங்கிருந்து அதே போல் ஒரு ஆவி வந்து அரண்மனை வீட்டுக்கு வருது. இப்போ தமன்னா வந்து அந்த செய்தியை கேட்குறாங்க. அந்த செய்தியை கேட்டு வெளியே ஓடுறாங்க. அதே சமயத்தில் ஒரு யூடியூபர் வந்து அந்த வீட்டுக்கு வராரு. கிராமத்தையே வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோ எடுக்கிறவர் வந்து அந்த வீட்டில் என்னடா சத்தம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அதே கிணத்துல வந்து தமன்னா தற்கொலை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒரே சமயத்தில் தமன்னா வெளியும் போகிறாங்க, இங்கே ஒருத்தர். அப்போ நடந்தது என்ன அப்படின்றது இருக்குது. சுந்தர்சி கிட்ட சொல்லும்போது சுந்தர்சி அங்கேருந்து தமன்னாவை பார்க்க வராங்க. அங்கே பார்க்க வந்ததும் அவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அடக்கம் பண்ணுற இடத்த பார்த்துட்டு போகிறாரு. அதே சமயத்தில் வந்து குழந்தைகளை வந்து ஏதோ ஒரு அமானுஷ்யமான உருவம் அடிக்கடி பயமுறுத்திட்டு இருக்கு அப்படின்ற சீனு வீட்டில் அரண்மனையில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவங்க பார்த்துட்டு போகும்போது அவர் வந்து பின்னாடி நடந்தது நினைக்கிறாங்க. இந்த தமன்னா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி பண்ணிக்கும்போது அவங்க குடும்பத்தை விட்டே வந்துடுறாங்க. குடும்பத்தை விட்டு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு முயற்சி பண்ணும்போது தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தமன்னா முயற்சி பண்ணும்போது சுந்தர்சி அவர்கள் இது மாதிரி தற்கொலை பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிறாங்க. அதை யோசிச்சு அப்போ நம்ம தங்கச்சி இப்போ வந்து தற்கொலை பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்சி அவர்கள் என்றாங்க. அந்த நேரத்தில் வந்து அப்படி யோசிச்சுட்டு அப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி வந்து என்ன நடந்துன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த குழந்தைங்கிட்ட ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஆவி போயிட்டு இருக்கு. இந்த குழந்தைங்கிட்ட அமானுஷ்யமாக நடந்துகிட்டு இருக்க விஷயமும் இவர் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு என்னென்ன கண்டுபிடிக்கிறாரு. வக்கீலாக வந்து என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறாரு. போலீஸ்கிட்டலாம் கேட்கும்போது அவங்களாம் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கும்போது தானாகவே போய் முன் வந்து அந்த கேஸ் சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறாரு. அவர் பண்ணி தன் தங்கச்சி தற்கொலை செய்துக்கிட்டாலா இல்லையா என்றதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த கதை. அதுக்கப்புறம் இந்த குழந்தைய என்னாச்சு, இந்த குழந்தைய காப்பாற்றுறாங்களா, என்ன நடக்குது அப்படின்றத பற்றி கதையை நகர்த்திட்டு இருக்காரு. படத்தில் என்ன பிரச்சனைனா காமெடின்னு சொல்லிட்டு யோகி பாபு விடி கணேஷும் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு இடத்துல கூட காமெடி ஒர்க் ஆகலை. நமக்கு கோவம் தான் வருது அதை பார்க்கும்போது. சுத்தமாகவே காமெடியே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரில் நம்ம படம் பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கவங்க கடைசியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிரிக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படி சிரிக்கும்போது இதுக்கெல்லாமாடா சிரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கும்போது அவங்க இன்றைக்கி தான் தேட்டருக்கே வந்திருப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க சிரிக்கிறதுல தான் இந்த மாதிரி படம்லாம் எடுக்கிறாங்களோன்னு தோணுது. ஒரு சீனை கூட ஒரு படத்தில் ஒரு கன்வெர்ட் ஆகி ஒரு கனெக்ட் ஆகலை. படத்தோட ஒருத்தவங்க கூட சிறப்பாக நடித்த மாதிரி தெரியல. எதுக்கு இந்த படத்தை இப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஒரே ஒரு வீட்டு காட்டி அதை அரண்மனை சொல்லிட்டு அங்கேயே நகர்த்தி, அது மட்டும் இல்லாமல் கிளைமேக்ஸில் ஆக மொத்தத்தில் குஷ்பு ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி காட்டிட்டாங்க. திரும்ப இந்த படத்தில் குஷ்புவோட சிம்ரனை வச்சு காட்டியிருக்காங்க. என்ன வித்தியாசம்? ஒன்று வித்தியாசமும் இல்லை. அதே மாதிரி பாட்டை போட்டு காட்டுறாங்க. அதே மாதிரி சேலை கொண்டாடி ஒரு அதே சேகப்பாளி போட்டுன்னு இது என்ன ஒரு வித்தியாசம்? என்ன ஒன்றுமே கிடையாது இந்த படத்தில். மாற்றி சொல்கிறதுக்கு கொஞ்சமாவது மூளை யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ண மாதிரியே தெரியல. கதையில் எதுவுமே இல்லை. எப்பயுமே இயல்பாக இருக்கிற மாதிரியே நடக்குது, ஓடுது. ஒரு த்ரில்லிங் இல்லை, ஒரு காமெடி ஒர்க் ஆகலை, எதுவுமே இல்லை. கிளைமேக்ஸ் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. என்ன படம் எடுத்தாங்க என்னன்றது எனக்கு தெரியல. நீங்கள் வேணும் பார்த்துட்டு படம் நல்லா இருந்தால் நம்ம கமெண்ட்டில் கை ஊற்றுங்க. ஆக மொத்தத்தில் படம் அரண்மனை 4 நமக்கு சங்கு.